அழகு நகைகளின் நந்தவனம் Saravana store super jewellery.
நறுமணம் அதிகம், நற்பலன்களும் அதிகம். நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.
முதற் பரம்பொருளாகிய விழுப்பொருளாகிய ஒரே பொருளாகிய தலைவன் சிவம். அந்த சிவனோடு இணையாக ஒருவரையும் சொல்ல முடியாது தெய்வம் என்று. தெய்வம் என்பது அந்த உணர்வுகளை வெளிப்படுத்துகின்ற ஒரு அளவுக்கு உட்பட்ட ஆற்றல்களை எல்லாம் வரிசைப்படுத்தியிருப்பாங்க இந்த மண் உலகத்தில். பல ஞானிகள் கூட அதை மேற்கோள் கொடுத்து சில தெய்வங்களை அடையாளம் காட்டியிருக்காங்க. ஆனால் சிவனிடத்தில் வரும்போது மட்டும் தெய்வம் என்பது பின்னாடியே நின்றுடும். அவரை தெய்வம்னு சொல்லவே முடியாது, தெய்வம்னு சொல்லவும் கூடாது சிவனை பொறுத்தவரை. தேவர்களுக்கு சமமாக வரப்போறாரான்னா அதுவும் கிடையாது. ஏன்னா தேவர்களும் அதே போல் அளவுபட்டவங்க தான். தேவர் தலைவன் பேர் இறைவனுக்கு, தேவர்களுக்கெல்லாம் தலைவன் வேறு பேர். அப்போ தலைவன் அவன் தான். அப்போ அந்த ஆற்றல் மற்றவங்க கிட்ட வரும்போது குறைஞ்சிடும். சமமாக சொல்ல முடியாத நிலையில தான் தேவர்களும் மற்ற சின்ன சின்ன தெய்வங்களும் இருக்குது. உருவத்துக்கு கொண்டு வந்து வழிபடும் போது சிவலிங்கமாக கும்பிட்றவங்க இருக்கிறார். அவர் தில்லையில் நடனம் ஆடும்போது நடராஜராக பார்ப்பாங்க. ஆனால் தில்லையில் நடனம் ஆடுறாரு, ஆனால் தில்லையில் அவருக்கு வந்து உருவம் வச்சுருக்காங்கன்னா.
ஐயா வணக்கம்.
IBC bakthi நேயர்களுக்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஐயா, மூலன் மந்திரத்தினுடைய ஐந்தாவது மந்திரம் சொல்ற விளக்கம் என்னங்க ஐயா?
thirumanthiram த்தில் ஐந்தாவது பாடலை இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். பாடலை முதலில் பார்ப்போம். இந்த பாடலுக்கு சான்றோர் பெருமக்கள் ஒரு தலைப்பு கொடுத்துருக்குறாங்க. என்ன தலைப்புன்னா, சிவனை ஒத்தார் யார்?
சிவனை ஒத்தவர்கள் இருக்கிறாங்களா?
ஒத்தவர் யார்? அவரோடு கூட சமமாக இருக்கக்கூடியவங்க யார்? ஒத்தவர்னா சமமாக இருக்கிறவங்க, அவருக்கு ஈக்குவலாக இருக்கிறவங்க, அப்படி யாருன்னு ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க. இது அறிஞர் பெருமக்கள், இந்த thirumoolar thirumanthiram த்தை ஆய்வு செய்த அறிஞர் பெருமக்கள் கொடுத்த தலைப்பு இது. அவங்களுக்குள்ள இந்த ஒவ்வொரு பாடலுக்கும் ஒவ்வொரு தலைப்பு கொடுத்துருக்காங்க. இந்த பாடலுக்கு இந்த தலைப்பு கொடுத்துருக்காங்க. பாடலை பார்ப்போம். சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனோடு ஒப்பார் இங்கு யாவரும் இல்லை. புவனம் கடந்த அன்று பொன் ஒளி மின்னும் தவணச் சடைமுடி தாமரை ஆணே. முதற் பரம்பொருளாகிய விழுப்பொருளாகிய ஒரே பொருளாகிய தலைவன் சிவம். அந்த சிவனோடு இணையாக ஒருவரையும் சொல்ல முடியாது தெய்வம் என்று. தெய்வம், கடவுள், இறைவன் இப்படி பல பெயர்கள் உண்டு. ஆனால் திருவள்ளுவர் தெய்வம் அப்படி என்ற சொல்லையும் இறைவன் என்ற சொல்லையும் பயன்படுத்துவார். கடவுள் என்ற சொல்லை அவர் பயன்படுத்தலை. இறை என்பது இயற்கையை ஒட்டிய விரிவை குறிப்பிடும். ஆனால் தெய்வம் என்பது நேரடியாக பல தெய்வ அந்த உணர்வுகளை வெளிப்படுத்துகின்ற ஒரு அளவுக்கு உட்பட்ட ஆற்றல்களை எல்லாம் வரிசைப்படுத்தியிருப்பாங்க இந்த மண் உலகத்தில். பல ஞானிகள் கூட அதை மேற்கோள் கொடுத்து சில தெய்வங்களை அடையாளம் காட்டியிருக்காங்க. ஆனால் சிவனிடத்தில் வரும்போது மட்டும் தெய்வம் என்பது பின்னாடியே நின்றுடும். அவரை தெய்வம்னு சொல்லவே முடியாது, தெய்வம்னு சொல்லவும் கூடாது சிவனை பொறுத்தன வரையில். ஆனால் இறை என்று சொல்லலாம், இறை என்று சொல்லலாம். ஏன்னா இயற்கைக்கு உட்பட்டது, அவன் இயற்கையாகவே.
இப்போ தெய்வத்துக்கும் இறைக்கும் அப்படி என்ன வித்தியாசம் இருக்கு?
தெய்வத்தினுடைய ஆற்றல் பல இடங்களில் அளவுபட்டது. சிறு தெய்வ வழிபாடுன்னு வள்ளலார் குறிப்பிடுவார். தெய்வத்தில் சிறு தெய்வம் பெரு தெய்வம்னு ஒன்று சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டால் அது அடையாளப்படுத்துகிறவர் வள்ளலார் தான். வள்ளல் பெருமான் சிறு தெய்வ வழிபாட்டை குறிப்பிடுகிறார். அளவுபட்ட ஆற்றல் உடைய அந்த தெய்வங்களை குறிப்பிடுறார். அதில் உதாரணமாக சொல்லப்போனால் ஒவ்வொரு கிராமத்திலையும் கிராம தேவதைன்னு சொல்லுவாங்க, ஊர் எல்லையில் ஊர் எல்லை தெய்வம்னு சொல்லுவாங்க. அப்போது இந்த மாதிரி கிராமங்கள் தோறும் பெரிய நகரங்கள் தோறும் பெரிய பெரிய நகரங்களில் கூட பார்த்தீங்கன்னா மதுரை பாடல் பெற்ற தலங்கள் இருக்கிற பெரிய நகரங்களில் கூட இந்த தெய்வங்கள் உண்டு, இந்த தெய்வங்கள் இருக்காங்க. இல்லை மதுரையிலையும் இருக்கும். கொற்றவை அப்படி தான். கண்ணகி வந்து கொற்றவையை வந்து கண்ணகியோடு கூட சேர்ந்துருக்கிற போது அவர் சிறு தெய்வ வழிபாட்டில் தான் வருவாள் கொற்றவை. பராசக்தி கொற்றவையாக அந்த அம்சம்னு பார்த்தோம்னா, சக்தி அம்சம்னு பார்த்தோம்னா கிராமந்தோறும் சக்தி தான் தன்னுடைய சிற்றாற்றல் அந்தந்த ஊருக்கு வெளிப்படுத்துவதாக மக்கள் வந்து நம்புகிறாங்க. அவங்க அதை கடைபிடிச்சி வழி வழியாக கடைபிடிச்சி வராங்க. அதை இப்போ நம்ம கணக்கில் எடுத்துக்க கூடாது. இந்த thirumoolar thirumanthiram த்துக்கு வரும்போது எல்லா இடங்கள்லையும் அளவுபடுத்தி அளவுபடுத்தி அந்தந்த ஊரில் அவங்கவுங்க வழக்கப்படுத்தி அதை பயன்படுத்திக்கிறாங்க. அந்த மக்கள் அதை நம்பி வாழறவங்க. அதனால் அவங்களால மாற்றிக்க முடியாது. அதனால் அந்த தெய்வத்தை கும்பிடுவாங்க. ஆனால் அந்த தெய்வத்தை கும்பிட்ற அந்த மக்களுக்கு thirumoolar thirumanthiram போய் சேரணுன்றதுக்காக தான் thirumoolar thirumanthiram த்தை தொடரும். அப்போ பெரிய தெய்வம் ஒன்று இருப்பது என்பது அவங்களுக்கு தெரியணும்னா இப்போ இந்த thirumoolar thirumanthiram த்தில் சிவனை நம்ம பேசி தான் ஆகணும். அதனால தான் இந்த இடத்துல சொல்கிறார், அவனோடு ஒப்பார், சிவனோடு ஒப்பார்னு அர்த்தம். சிவனோடு ஒப்பார் யாவரும் இல்லை. எப்படி அங்கே தெய்வத்தை குறிப்பிடுறாரு, அங்கே தெய்வமாக சொல்கிறாரு. அப்போ அந்த தெய்வத்துக்கு சமமாக அவர் இல்லை. தேவர்களுக்கு சமமாக வரப்போகிறாரான்னா அதுவும் கிடையாது. ஏன்னா தேவர்களும் அதே போல் அளவுபட்டவங்க தான். அப்போது இருக்கிற தேவர்களில் தேவர் தலைவன் பேர் இறைவனுக்கு, தேவர்களுக்கெல்லாம் தலைவன் வேறு பேர். அப்போ தலைவன் அவன் தான். அப்போ அந்த ஆற்றல் மற்றவங்க கிட்ட வரும்போது குறைஞ்சிடும். சமமாக சொல்ல முடியாத நிலையில் தான் தேவர்களும் மற்ற சின்ன சின்ன தெய்வங்களும் இருக்குது.
ஐயா, இப்ப நீங்க சிவன் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, இது வந்து உருவம் கொண்ட சிவனா அல்லது லிங்க வடிவா இருக்கிற சிவனா?
சிவம் அப்படின்னு சொன்னாலேயே பொதுவான சொல் அது. சிவம் என்பது பொதுவான சொல்லு.
ஆனால் சதாசிவன், உருத்திரன், மகேஸ்வரன், திருமால், பிரம்மா அப்படின்னு வரும்போது அது வரிசைப்படுத்தி கீழே இறங்கிக்கிட்டே இருக்கும். அப்போது கீழே வந்து பிரம்மன், மேலே வந்து அதுக்கு மேலே திருமால், அதுக்கு மேலே உருத்திரன், அதுக்கு மேலே சதாசிவம், அதுக்கு மேலே சிவம் அப்படின்னு வருது. இந்த மகேஸ்வரன், சதாசிவம் இது எல்லாமே அவனுடைய அம்சம்தான். அப்போ திருமாலும் பிரம்மாவும் கூட யாருடைய அம்சம்?
சிவனோட அம்சம்.
சிவனோட அம்சம்தான். இப்போ நம்ம ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அரியும் சிவனும் ஒன்று, அறியாதன் வாயில் மண் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அந்த பழமொழி வந்ததுன்னா, இவன் அதாவது நேரடியாக நம்ம சென்ற முறை நம்ம பார்த்தோம், முருகனே சிவன், சிவனே முருகன் மட்டும் அங்கே சொன்னோம். அப்போ அவங்கள கொண்டாந்து இங்கே சேர்க்க முடியாது. அப்போ திருமாலும் எங்கே நின்றுடுவார்? முருகனுக்கு கீழே தான் நிற்பார். உருத்திரன், சதா எல்லாமே நின்றுடுவாங்க. அப்போ அவருக்கு சமமானவங்க யாருன்னு சொன்னால் முருகன் சொல்லணும். அப்போ முருகன் யார், சிவன் யாருன்னா அன்றைக்கி முன்ன ஏற்கனவே நம்ம பேசிட்டோம், இரண்டும் ஒன்று தான் அப்படின்னு. அப்போ சிவம் அப்படின்னு சொல்லும்போது அவன் இந்த உருவத்துக்கு கொண்டு வருவது, உருவத்துக்கு கொண்டு வந்து வழிபடும் போது சிவலிங்கமாக கும்பிட்றவங்க இருக்கிறாங்க. அவர் தில்லையில் நடனம் ஆடும்போது நடராஜராக பார்ப்பாங்க. ஆனால் தில்லையில் நடனம் ஆடுறாரு, ஆனால் தில்லையில் அவருக்கு வந்து உருவம் வச்சுருக்காங்கன்னா வச்சுருக்க மாட்டாங்க. அவங்க மூலஸ்தானத்தில் உருவமும் இருக்காது, நடராஜரும் இருக்க மாட்டார், அங்கே சிவலிங்கமும் இருக்காது. தில்லையினுடைய மூலஸ்தானத்தில் சாமி கும்பிட்ற இடத்துல இருக்காது, வெற்றிடமாக இருக்கும். நடராஜர் கோயிலில் அந்த தீட்சிதர் தீபத்தை ஏற்றி மேலே காமிப்பார், வணங்குவாங்க. அங்கே ஆகாய வடிவம், ஆகாய வடிவத்துக்கு வடிவம் கிடையாது. அப்போ சிவலிங்கமும் கிடையாது, நடராஜரும் கிடையாது, உருவமே இல்லை. அதான் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய்ன்னு அங்கே பாட்டு வருது இல்லைங்களா? அதனால் சிவம் என்பது பொது சொல்லு. அது உருவந்தாங்கி வந்தாலும் ஏற்றுக்கணும், டான்ஸ் ஆடினாலும் ஏற்றுக்கிடணும். அவர் இல்லைன்றதுக்காக நம்ம கண்ணுக்கு தெரியல சிவலிங்கமும் இல்லைன்னா அங்கே கடவுள் இல்லைன்னு சொல்லக்கூடாது. இப்போ நீங்களும் நானும் இதோ இருக்கிறோம், நமக்கு இடைவெளியிலேயே இறைவன் இருக்கிறான்றது தான் நம்ம உணரணும். அந்த வெளி என்பதே இறைவன் தான். அதுதான் நடராஜர் சிதம்பரம் நடராஜருடைய தத்துவம். அதாவது நம்ம இடைவெளி என்பதே ஆகாயம்னு அர்த்தம். இடைவெளி தான் ஆகாயம். அந்த ஆகாயம் எங்கே இல்லை, எல்லா இடத்துலையும் பரவி இருக்கும். ஐந்துலேயும் ஆகாயம் இருக்கும். இப்போ தண்ணியில் இருக்குதான்னா இருக்கும், நெருப்பில் இருக்குதான்னா இருக்கும், காற்றில் இருக்குதா இருக்கும். அப்போ ஆகாயம் என்பது எல்லாத்துலேயுமே இருக்கும். நான்கு பூதத்துலேயும் கலந்து இருக்கும், தானாக தனியாகவும் இருக்கும். ஆனால் மற்ற பூதங்கள்லாம் ஒன்றோடு ஒன்று கலந்தும் இருக்கும். ஆகாயம் எல்லாத்துலேயும் கலந்துருக்கும். அப்போ சிவனை அடையாளப்படுத்தி உருவத்திலேயோ அல்லது உருவம் அல்லாத நிலையிலையும் சிவம் என்பது பொது சொல்லு நிறைந்த சிவம் என்பதற்கு இன்னொன்று சொல்லணும், நிறை பொருள்னு சொல்லலாம். அது நிறை பொருள், அது இல்லாத இடமே கிடையாது. சிவ சிவா சிவ அப்படின்னு சொன்னாலேயே நான் ஏற்கனவே இதையும் சொன்னேன். இந்த சிவங்கிட்ட வரும்போது வாய்னா சக்தின்னு அர்த்தம், வான்னா சக்தின்னு அர்த்தம், சீன்னா சிவம்னு அர்த்தம். சிவ அப்படின்னு சொன்னாலேயே அந்த சொல்லில் சிவ அப்படின்னு சொன்னாலேயே அர்த்தநாரீஸ்வரர்னு அர்த்தம். சக்தியும் சிவமும் சேர்ந்து இருக்கிறது தான் சிவ. சிவ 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 சிவன்னு சொன்னால் அர்த்தநாரீஸ்வரர் தான் வழிபடுறாங்க. தொடர்ந்து அந்த மந்திரமாக அதை உச்சரிக்கிறாங்க. அப்போ தனித்தனியாக பார்க்கக்கூடாது, சிவம் வேறு சக்தி வேறு அப்படின்னு பார்க்கக்கூடாது. ஆனால் அதை பிரித்து மக்கள் வந்து வழிபடுறாங்க. கோயில் இப்போ சக்தி கோயிலுக்கு போகிறாங்க, சிவன் கோயில். சிவன் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிவன் கோயில் தனியாக இருக்கவே இருக்காது. சிவனை மட்டும் தனியாக வச்சுட்டு எந்த இடத்துலையும் சாமி யாரும் உருவாக்கலை, ஞானிகள்லாம் உருவாக்க மாட்டாங்க. ஏன்னா பவர் இல்லாத இடத்துக்கு எவன் வருவான்? யாரெல்லாம் சாமி கும்பிடுவானா? கும்பிட மாட்டான். அங்கே சக்தி இருக்கும்.
ஆமா, அம்பாள் சந்நிதி ஒண்ணு இருக்கும்.
சக்தி இல்லாத ஒரு சிவத்தை, ஆமாம், வெறும் சிவலிங்கத்தை மட்டும் வச்சுட்டு தண்ணி ஊற்றிட்டு போனால், நான் ஒருத்தர் எனக்கு அந்த முனிவருடைய பெயர் நினைவில்லை, கைலாயத்துக்கு போய் சக்தியை மட்டும் கும்பிட மாட்டாராம், சக்தியை பிடிக்காது பொம்பளை வானான்னு. அதனால் அவர் சிவனை மட்டும் கும்பிட்டாராம். கடைசி வரலாம் அவருக்கு ஒரு நாள் பரமேஸ்வரி பார்த்தா, என்ன அவர் ஒரு முனிவர், எனக்கு பெயர் தெரியல, இவர் என்ன இவரை மட்டும் கும்பிட்டுட்டு போகிறாரு, நம்மள என்னன்னே கண்டுக்கல அப்படின்னு அந்த அம்மா நினச்சாங்களாம். ஒரு நாள் அர்த்தநாரீஸ்வரர் தான் நம்ம உடம்புல சக்தியும் சிவமும் சேர்ந்து தான் இப்போ நாம் இயங்குறோம், உயிர்கள் அத்தனை இயங்குது. அந்த அம்மா என்ன பண்ணாங்க, கொஞ்சம் விடுதலை கொடுத்தாங்க இவனை சோதிக்கணும்னு. அவன் எங்கே சாமி கும்பிட்டான், சுத்தவே முடியலையா, சக்தி இல்லையா, விழுந்துட்டான். அப்புறம் அவன் சிவனை கேட்குறான், எப்பா உன்னை நான் சுத்தணும்னு நினச்ச முடியல, அருள் செய்யுன்றான். அவரால் அருள் செய்ய முடியாது. சக்தியை சிவன் தர முடியாதுமா, அவ தான் தரணும். அப்போ அது உள்ள அவருக்கே அவ தான் கொடுத்துங்கிறான்றது இந்த முனிவருக்கு தெரியல. சிவனே வந்து சக்தியோடு கூட தான் இருக்கிறான்றது இவர் புரியாதனால்தான் சக்தியை விட்டுட்டு இவர் மட்டும் சுத்தினார் சிவன். அதுவே தவறு இல்லையா? அறியாமை. அந்த முனிவராக இருந்தாலும் கூட அவருக்கு அறியாமை. ஏன்னா அது ஏதோ ஒரு பெண் மீது ஒரு வெறுப்பு. அதுக்கப்புறமா சிவன் வந்து உபசரிக்கிறார். அதாவது என்ன சொன்னார்னா, எப்பா நீ அவங்களையும் சேர்த்து சுற்று, என் கூட அவங்க இருக்கிறாங்கிறத புரிஞ்சிக்கோ, என்னில் அவங்க இருக்கிறாங்கன்னு புரிஞ்சிக்கோ, அவங்கள நினைக்காம நீ சுற்றினா நீ எழுந்தே நடக்க முடியாது அப்படின்னு அவரே சொன்ன பிறகு சேர்த்து சுற்ற ஆரம்பித்தார். அப்படி ஒரு விவரம் ஏன் சொல்கிறோம்னா, சிவம் என்றாலே பொது என்றாலே அதில் சக்தி இருக்கும், மங்களம்னு அர்த்தம். சிவம் என்ற சொல்லுக்கு மங்களம்னு அர்த்தம். சிவம் என்ற சொல்லுக்கு செல்வம்னு அர்த்தம். செல்வம். சில பேர் என்ன சொல்லுவாங்க, சிவத்தை கும்பிட்டா ஒன்றே இருக்காது, குலநாசம், விபூதி கூட எடுத்துக்கூடாது, கோயிலில் காசு போடாது, விபூதி எடுக்கக்கூடாது. இதெல்லாம் ஒரு தத்துவத்தில் மக்கள் வந்து பரவி இருக்குது. நீ விபூதியே இட்டுக்கலைன்னா கூட சிவன் விபூதியாக தான் உடம்புல இருக்குது. நம்மளுடைய உடம்பே ஓர்பிடி நீரும் இல்லாத உடம்புன்னு பட்டினத்தார் சொல்லுவார் உடற்கூற்று வண்ணத்தில். அப்போ நீராகவே நம்ம முடிஞ்சிட்ட பிறகு நம்மளை இடுகாட்டில் எடுத்து போய் வைத்து எரிக்கின்ற போது மிஞ்சுவது ஒரு பிடி நீர். அதை தான் பட்டினத்தார் சொல்கிறார். அப்போ ஒரு பிடி நீர் என்பது இந்த திருநீர் தான். அது அவன் எந்த இடத்துக்கு சொன்னான், அவன் வீடே எதிரானா சுடுகாடு.
நம்ம எல்லாம் கோயில் எல்லாம் கட்டி வச்சுக்கிறோம். இங்கே அவன் அங்கேயும் சுடுகாட்டிலேருந்து வந்து இங்கே அருள் செய்யணும், அது வேறு விஷயம். ஆனால் இவங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. மக்களுக்கு, பாமர மக்கள் தத்துவத்தில் உணர்வதில்லை. அதனால் கோயிலில் கட்டிட்டு இங்கே எல்லாம் பண்ணிட்டா எல்லாம் இருக்காங்க. அவன் எங்கடா இருக்குன்னா அவன் ரொம்ப சௌகரியமாக சிறப்பாக விரும்பி இருக்கிற இடம் சுடுகாடு. ஆனால் பித்தன்னு வேறு சொல்லுவான் அவர் ஒருத்தர். நம்ம அது மாதிரி சுடுகாட்டில் இருக்கிறவன் ஒருத்தன் நம்ம பார்த்தா, டே அவன் பைத்தியக்காரன், அவன் என்னால் சுடுகாட்டில் தான் சுற்றி கிடப்பான். நமக்குள்ளே பேசுகின்ற வழக்கில் நம்ம பார்ப்போம். ஆனால் அப்போ அவனை பித்தான்னு வாரு ஏற்கனவே சொல்லிட்டார் சுந்தரர்.
ஐயா, இப்போ வந்துட்டு சிவனுக்கு உவமையே யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஆனா சிவனை வந்துட்டு சுந்தரமூர்த்தி நாயனாரே பித்தா அப்படின்னு சொல்லி தான் பாடியிருக்காரு. பித்தா அப்படின்னு சொல்லி ஏன் சொல்றாங்க?
பித்து என்பது அருமையான சொல்லு. பித்தன் சொன்னால் பைத்தியக்காரன் அர்த்தம். ஆனால் அதனுடைய உள்பொருள் சிறந்த பொருள், ஒருமை நிலையில் இருக்கக்கூடிய உணர்வு நிலையில் வந்தவங்கன்னு அர்த்தம். சித்தர் என்பது சொல்லுகின்றது எப்படியோ, சித்தர் ஒருமை நிலையில் எப்படி தன்னுடைய சித்தத்தை ஒருமைப்படுத்தி கொண்டாங்களோ அதுபோல் ஒரு பொருளை தன்னுடைய சித்தத்தில் அதை மட்டுமே எடுத்துக்கிட்டுங்க மாற மாட்டாங்க. ஆனால் அது சித்தர் நிலை. இப்போ சுந்தரமூர்த்தி சுவாமிகள் உலகியல் நிலையில் இருக்கிறார். அவர் பேசினது அந்த கல்யாணத்தின் போது அவர் திருத்தின அந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தி வழக்க ஓலை கொடுத்து வழக்கு கொண்டு வந்துட்டார். கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய நிலையில் இருக்கிறவர் எப்படி இருக்கும்? அது உலகியலில் தானே. அவர் நம்ம உலகியலில் பார்க்கணும் சுந்தரமூர்த்தி சுவாமியை, தத்துவத்தில் பார்க்கக்கூடாது. இங்கே அவர் ஏன் பித்தான்னு சொல்லுவதற்கு இதான் காரணம். நம்மளை மாதிரி இருக்கிற சராசரி மனிதராக சுந்தரமூர்த்தி சுவாமி இருக்கிறார். கல்யாணம் பண்ணிக்கிற நிலையில் வந்து தடுத்து ஒரு ஓலையை கொடுத்துட்டு, உனக்கு கல்யாணம் கிடையாது, நீ எனக்கு அடிமை, உனக்கு இப்போ கல்யாணம் கிடையாது, வா என் கூட சொல்லு செய்யா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனநிலை எப்படி இருக்கும்? என்னடா இந்த ஆள் வந்து நம்மளை கெடுத்துட்டானே. நம்ம உலகியல் பார்வையில் பார்க்கணும். சுந்தரமூர்த்தி சுவாமியும் இறைவனா இப்போ அங்கே பேச நம்ம சராசரியாக பார்க்கணும். என்ன இந்த ஆள் நம்மளை வந்து கெடுத்து அந்த கிழவன் பொல்லாத ஆளாகிறானே அப்படின்னு சுந்தரர் நினைக்கிறார். நம்ம உலகியலில் பல வாரம் திட்டுவோம். சொற்கள்லாம் எப்படி வேணாலும் வந்து விழும், தமிழும் விழும், தமிழே இல்லாத சில வார்த்தைகளை கூட திட்டுவோம். அந்த உணர்வு கோபம் வருகின்ற போது தான் சொல்லுவதற்கு காரணம் உலகியல் நிலையில் சுந்தரமூர்த்தியால் மட்டும்தான் அது மாதிரி பித்தான்னு சொல்ல திட்டப்பட்டார். வேறு யாரும் அவரை பித்தன்னு சொல்லலை வரலாற்று ரீதியில். வேறு யாராவது சொல்லிக்கிறாங்களா? நமக்கு அடையாளம் கிடையாது. அதனால் சுந்தரமூர்த்தியினுடைய பார்வையில் அவருக்கு அவர் ஒரு இட்ட பெயர் பித்தா. அதனால் அவரு என்ன பண்ணார், பாடும்போது அவர் விவரம் தெரிஞ்சுக்கிட்டார். இறைவன் தான் நம்ம மூதாதையர் பாட்டன்லேருந்து முப்பாட்டன்லேருந்து தொண்டு செஞ்சது அவர் விளக்கும் போது தெரிஞ்சுக்கிறார். இப்போ அருள் நிலைக்கு வர்றார். அருள் நிலைக்கு வரும்போது பாடுன்றாரு. எனக்கு என்ன தெரியும், ஒன்றும் தெரியாதியா.
அழகு நகைகளின் நந்தவனம் Saravana store super jewellery.
நறுமணம் அதிகம், நற்பலன்களும் அதிகம். நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.